பிரம்மதேவனே வந்து அந்த யாகத்தை நடத்துகிறார்.
ஆஹா.
இப்ப அம்மாளை சுவாமி அனுப்பி வைக்கிறார். நீ அக்கினியிலே சென்று 8 சக்திகளாக உதிக்க வேண்டும்.
ஆ.
அப்படி உதிக்கும் போது என் கையில இருக்கக்கூடிய மான், மழுவு, சித்துடுக்கு, திரிசூலம் எல்லாம் உனக்கு ஆயுதவாணிகளாக பிறக்கும். திருமால் கையில் இருக்கக்கூடிய சங்கு, சக்கரம், கதை, வாளெல்லாம் ஆயுதவாணிகளாக பிறக்கும். இந்த 18 ஆயுதவாணிகளோடு அகோரமான சுரூபத்தோடு சக்திகளாக சென்று மகிஷனை அடியோடு அழிக்க வேண்டும் என்று சுவாமி விடை கொடுத்து அனுப்பினார்.
அப்படியா?
அம்மாள் கைலாசத்தில இருந்து அந்த வேள்வியை பார்க்க வேண்டும் என்று வருகிறார்.
ஆ.
வேள்வி செய்யும் போது வேள்வியை நடத்தக்கூடியவர்கள் கணவனும் மனைவியுமாக வேள்வி சாலையிலே உட்கார்ந்திருப்பார்கள்.
அப்படியா?
தலைமையாக இருக்கக்கூடியவர் வேள்வியை நடத்துவார். கடைசியில் அந்த வேள்வியிலே அவிப்பாகம் பிறக்கும்.
ஆ.
அதை பிறக்கும் போது வேள்வி நடத்தக்கூடியவர்கள் வாங்குவதற்கு எச்சரிக்கையாக இருக்கணும்.
சரி.
பிரம்மதேவன் அந்த வேள்வியை நடத்துகிறார். இன்னும் ஒரு காரணம், அம்மாள் யாருடைய வயிற்றிலையும் கருவுற்று பிறந்ததாக வரலாறும் கிடையாது. அந்த அம்மாள் வயிற்றில யாரும் கருவுற்று அந்த அம்மாள் அடுத்தவளை பெற்றெடுக்கவில்லை. அவ என்னைக்கும் கன்னியாக இருக்கக்கூடியவள். மதுரையை ஆண்டு வரக்கூடிய பாண்டிய மன்னன் மலையத்துவச பாண்டியன் குழந்தை இல்லை என்று புத்திரயாகம் பண்ணினான். 7 வயது குழந்தை போல அம்மாள் அக்கினியிலிருந்து தான் வந்தான். ஒரு தாய் வயிற்றிலே கருவுற்று பிறக்கவில்லை. அதுபோல இமாச்சலத்திலே மலையரசன் பிள்ளை இல்லை என்று தவசிருந்தான். அதே இமாச்சலத்தில தாமரை இலையிலே பூ மேலே அம்மாள் சிறு குழந்தையாக அவதாரம் பண்ணினான். அதே போல யமுன நதியிலே அந்த தட்ச மன்னனுக்கும் தாமரையில தான் குழந்தையாக அவதாரம் பண்ணினார். யாரு வயிற்றிலேயே அம்மாள் கருவுற்று பிறந்ததாக வரலாறு கிடையாது. அப்படி கதை இருக்குமானால் அது பொருந்தாத கதை, சரிவர கதையை படிக்காதவங்கன்னு அர்த்தம். அப்படி வேள்வியை செய்தார்கள். வேள்வி செய்யும் போது பிரம்மதேவனை இருந்து அந்த வேள்வியை நடத்துகிறார். வேள்வி நடத்தும் போது நாகராஜன் வந்து வேள்வி சாலையில் அமர்ந்திருக்கிறான். இது பெண்ணாச்சே, கொஞ்சம் அலங்காரம் பண்ணி வருவதற்கு தாமதமாகி விட்டது.
சரி.
தாமதம் ஆக உடனே அந்த வேள்வியிலே பிறக்கக்கூடிய அந்த அமிர்தத்தை எடுத்து அவசர அவசரமாக பிரம்மதேவன் அப்படி கையில ஏந்துகிறார்.
ஆ.
அதை வாங்குவதற்கு அந்த அம்மா லேட்டாகி விட்டது.
சரி.
அந்த நல்ல வேளையிலே வேளையிலே
வேளையிலே
எங்க ஆதிசக்தி பார்வதியும் பார்வதியும்
அந்த நல்ல வேளையிலே வேளையிலே
வேளையிலே
ஆதிசக்தி பார்வதியும் பார்வதியும்
ஆதிசிவன் வார்த்தை கேட்டு அந்தரத்தில் வந்தல்லவோ வேள்வி சாலை அருகில் வந்து அருகில் வந்து
அருகில் வந்து
வேதன் நாயகியாள் ஏது செய்வாள் ஏது செய்வாள்
அருகில் வந்து அருகில் வந்து
அருகில் வந்து
நாயகியாலே ஏதோ செய்தார்.
அவள் பாகத்தை பிரம்மதேவன் கையிலே ஏந்தினார். நாககன்னி வருவதற்கு தாமதமாகிவிட்டது.
அப்படி
அதே நேரத்திலே சிவனுடைய ஏவலாலே ஆதி பரமேஸ்வரி வருகிறார். ஆதி பரமேஸ்வரி வந்தால் அந்த பங்கினி உத்தரம் வந்து நம்ம இந்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம்.
அப்படியா?
ஆதியில் ஆதி சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணமானது பங்குனி உத்தரம். சாஸ்தா அவதாரம் செய்ததும் பங்குனி உத்தரம் சனிவாரம். முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பங்குனி உத்தரம் சுக்கிரவாரம். இப்படி எல்லாமே பங்குனி உத்தரத்திலே விசேஷம் நடக்கும். அதுபோல அம்மாள் வந்து பூலோகத்திலே 8 சக்திகளாக அவதாரம் செய்ததும் பங்குனி உத்தரம் தான். கிழமை வந்து மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை. அதனால்தான் செவ்வாய்க்கிழமை எல்லா அம்மன் கோயிலும் விசேஷம் நடத்துவது வழக்கம்.
சரி.
அந்த வழக்கின் பிரகாரம் பங்கினி உத்தரம் பகல் முகூர்த்தத்தில் வேள்வியானது பூர்த்தியாக போகின்றது.
ஆமையா
ஆதி பரமேஸ்வரி அரனுடைய முறை பிரகாரம் வேள்வி சாலை அருகாமை வந்தாள். அந்த பிரம்மதேவன் கையிலே இருக்கக்கூடிய அவிழ்பாகத்தை நான்முகன் இடத்தில் வீட்டி இடத்தை வீட்டி
இடத்தை விட்டு
நாராயணியும் தட்டி விட்டார், தட்டி விட்டார்.
நான்முகனை இடத்தில் விட்டு இடத்தில் விட்டு
இடத்தில் விட்டு
அந்த நாயகிய தட்டி விட்டா தட்டி விட்டா.
நான்முகன் கையில் இருக்கக்கூடிய அவிழ்பாகத்தை அம்மாள் வேகமாக தட்டிவிட்டார்.
சரி.
அது 8 கூறுகளாக வேள்விசாலை அக்கினியிலே விழுந்தது.
அப்படியா?
அந்த அக்கினிக்குள்ளே இருந்த ஆதி பரமேஸ்வரி 8 சக்திகளாகவே உருவெடுத்து விகாரமான சுரூபத்தோடு வருகிறாளாம். வீரப்பெல்லாம் விரிசடையா விரிசடையும்
அதே வேறே தடையா
நல்ல விரிசடையும்
ஐயா வேறே தடையா
அந்த வெற்றி கொண்ட திருமுகமா திருமுகமா
அதே வீரப்பல்ல விரிசடையா வேறே தடையா
அங்கே விரிசடையா
அதே வெற்றி கொண்ட திருமுகமாம் திருமுகமா
ஒரு கையில திரிசூலம்
திரிசூலமா
மறுகையிலே மந்திரவா
ஐயா மந்திரவா
அவ அக்கீனியா ஒரு கையிலே
அதே ஒரு கையிலே
அந்த அம்புவெல்லாம் ஒரு கையிலே
அதே ஒரு கையிலே
அவ வேப்பங்கூளை கையில் பிடித்து
அதே கைப்பிடித்து
மானு நல்ல மழுவுடனே
ஐயா மலமோடனே
அந்த அக்காதங்கை 8 பேரும்
அதே எட்டு பேரோ
அந்த 8 பேரும்
அதே எட்டு பேரோ
இந்த அவனிதனில் வந்துதித்தார் வந்துதித்தார்.
அக்காதங்கே எட்டு பேரோ எட்டு பேரோ
அங்கே 8
அவனேதானில் அவதரித்தாள் அவதரித்தாள்.
பங்கினி உத்தரம் சிறந்த பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை பகர்மூர்த்த வேளையில் வீரப்பல் விரிசடை வெற்றி கொண்ட திருமுகம், ஒரு கையில திரிசூலம், ஒரு கையில மந்திரவாள், மான்மழுவு அக்கினியோடு விகாரமான சுருவம் வீரவேஷத்தோடு 8 சக்திமார்கள் அக்கினியில இருந்து வெளிப்பட்டார்கள்.
ஆஹா.
விகாரமான சுருவத்தை கண்டவுடனே பிரம்மதேவனே பயந்து எழுந்திருத்து ஓடுனானா. அசீரர் வாக்கு ஒலித்தது. அம்மா நாககன்னி அஞ்சாதே, நீ தெய்வத்தை பெற்றெடுத்திருக்கிறாள், தெய்வமே உனக்கு குழந்தையாக வந்திருக்குது, இதை வளர்த்து வையகத்தில் பெயர் வருவாய் என்று அசீர் வாக்கு ஒலித்தது.
சரி.
அந்த நாககன்னி பெண்ணால் 8 குழந்தைகளுக்கும் வளர்த்த கடனை தவிர பெயர் நாமங்கள் வைத்து வரிசைகள் ஒன்றும் செய்யவில்லையாம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தன்னைத்தானேயே 8 பேரும் வளர்ந்து வந்தார்கள்.
ஆஹா.
பெயர் நாமங்கள் வைத்து அழைக்கவில்லை. குழந்தைகளைக் கண்டு மனம் பயந்து பயபக்தியோடு கண்காணித்து வருகிறார். ஒரு நாள் தினத்திலே அம்மையர்கள் 8 பேர்களும் அந்த நாகர் உலகத்தில் விளையாட வேணும் என்று வண்ணக்கோட்டாஞ்சிறுசூழகை சிறுசூழகை வடிவழகி கையிலெடுத்து கையிலெடுத்து
அப்படி அப்படி
அந்த காதோலே கலகலங்க கலகலங்கு ஏகரகுமாணி மார்பூரளே மார்பூரளே தண்டை நல்ல ஒலிவாரக்கே ஒலிவாரக்கே
அப்படி
அங்கே ஒலிவாரக்கே அவ சதுராட்டம் ஆடி வாராள் ஆடி வாரா
தந்தை நல்ல ஒளிபாரக்கே ஒளிபாரக்கே
ஒளிவாரக்கே
சதிராட்டம் ஆடி வாரா ஆடி வாரா.
ஐந்து நல்ல குலவை பாடி குலவை பாடி ஆதாளி போட்டு வாராள் போட்டு வேப்பங்கூளை கையில் வீடித்து அவள் கையில் வீடித்து
போட்டு வாரா கைபிடித்தே மாதா கைபிடித்தே
அம்மை வீதி வழி ஆடி வாராள் ஆடி வாராள்
கைபிடித்தே கைபிடித்தே
அவள் கையில் வீடித்து
வீதி வழி ஆடி வாரா ஆடி வாரா.
வடக்க நல்ல விழுந்த சடை விழுந்த வடகடலில் தீர்த்தமாடும்
விழுந்த சடை தீர்த்தமாடும்
தெற்கே நல்ல விழுந்த சடை
விழுந்த சடை
தென்கடலில் தீர்த்தமாடும்
தீர்த்தமாடும்
கிழக்கே நல்ல விழுந்த சடை அங்க விழுந்த சடை
விழுந்த சடை விழுந்த சடை
அது கீழ்கடலில் தீர்த்தமாடும் தீர்த்தமாடும்
விழுந்த சடை விழுந்த சடை
அங்க விழுந்த சடை.
நீராடோ நீராடோ நீராடோ.
இப்படி விகாரமான சுருவம் வீரதேசத்தோடு 8 பேரும் ஆடினார்கள். அதே நேரத்திலே என் பெருமானாகிய நாரணன் கருடன் மீது ஏறி ஆகாய மார்க்கமாக பறந்து வருகிறார்.
அப்படியா?
தங்கையர்கள் ஆடக்கூடிய ஆட்டத்தை எல்லாம் பெருமாள் கண்ணாலே கண்டார். இவங்க அவதார நோக்கம் மச்சரிசி வனத்தை ஆண்டு வரக்கூடிய மகிஷாசுரனை அடியோடு அழிப்பதற்கு.
அப்படியா?
இதை நோக்கத்தை நிறைவேற்ற வேணும் என்று 8 பேரையும் அள்ளி கருடன் மீது ஏற்றிக்கொண்டு திருமால் கைலாசத்திலே கொண்டு வந்து அம்மைமார்களை சேர்த்தார்.
சரி.
அப்ப அம்மைமார்களை சேர்த்த உடனே அம்மைமார்கள் வணங்கி கேட்டார்கள், பரமேஸ்வரா, நாங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்க வந்து விட்டோம்.
சுவாமி,
எங்க அவதார நோக்கம் என்னவென்று புரியவில்லை, எங்களுக்கு விவரம் சொல்லுங்கள். பொன்கொடிமார்களே, மகிஷாசுரன் என்ற ஒரு அரக்கன் என்னிடத்தில் ஆணோர் வகையினால் அழியாத வரத்தை பெற்று 33 கோடி தேவர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி வாழுகிறான். அவனை அவதாரம் அவனை சம்காரம் பண்ண வேண்டும் என்றே உங்கள் அவதாரம் செய்தேன்.
ஆஹா,
சுவாமி, எங்களை பெற்றெடுத்த தாயிந்தைகள் பெற்ற கடனை தவிர பயிர்நாமம் வைத்து பார்க்கவில்லை.
இல்லை.
எங்களுக்கு திருநாமத்தை கொடுங்கள், நாங்க இப்பமே போய் அந்த வேலையை முடிக்கிறோம். 8 பேர்களுக்கும் மொத்தமாக 8 அஷ்ட சக்திகள் என்று திருநாமத்தை கொடுத்து ஒன்னாவது முட்டையிலே முட்டையிலே
முட்டையிலே
உலகாண்டாள் வந்தூதித்தாள்.
வந்தோதித்தா
இரண்டாவது முட்டையிலே
முட்டையிலே
ஈஸ்வரியாள் என்று சொல்லி,
என்று சொல்லி
மூன்றாவது முட்டையிலே
முட்டையிலே
முத்தாரம்மாள் என்று சொல்லி,
என்று சொல்லி
அக்காலங்கை 8 பேரும் 8 பேரும்
அந்த 8 பேரும்
அரணாரும் பெயர் கொடுக்க பெயர் கொடுக்க
அக்காலங்க 8 பேரும் 8 பேரும்
8 பேரும் 8 பேரும்
அங்கே 8 பேரும்
அரணாரும் பேர் கொடுத்தார் பேர் கொடுத்தார்.
பேர் கொடுக்க பேர் கொடுக்க.
ஒன்னாவது உதித்தவள் உலகாண்டாள் என்றும், இரண்டாவது உதித்தவள் ஈஸ்வரியாள் என்றும், மூன்றாவது அவதாரம் செய்தவள் முத்தார் என்றும், நான்காவது அவதாரம் செய்த நட்டார் என்றும், ஐந்தாவது அவதாரம் செய்தவள் வேதங்களாலும் முனிவர்களாலும் தேவர்களாலும் அறிய முடியாத அரியநாயகி என்றும், ஆறாவது பிறந்தவள் மாரி என்றும், மழையைப் போன்ற கார்மேகம் போல நிறமுடையவள், அதனால் அவளுக்கு மாரி என்ற திருநாமம் வந்தது.
அப்படி
ஏழாவது உனக்கு உச்சிமகாளி என்றும். இந்த காளி வழிபாடே வடநாட்டிலிருந்து நம்ம தென்னாட்டுக்கு வந்தது. வடநாட்டிலே உச்சினி என்ற நதிக்கரை, அந்த உச்சினி என்ற நதியில இருந்து அந்த அம்மாள் நம்ம தென்னாட்டிற்கு வந்தாள். அதனால்தான் அவளுக்கு உச்சினி மகாளின்னு பேர். காளின்னா வீரம்னு அர்த்தம். உச்சினி நதியில இருந்து வந்தவள், அதனால உச்சினி மகாளின்னு பேர் வந்தது. எட்டாவது கடைசியிலே துர்காதேவி சந்திமரித்தாள் என்ற பேர்நாமத்தை கொடுத்து போயிடுவாங்க.
அப்ப தேவர்களையும் மூவர்களையும் அடக்கி ஆண்ட மகிஷனை நாங்கள் அழித்து வருகிறோம், எங்களுக்கு என்ன ஜன்மானம் கொடுப்பீர்கள்?
சொல்லுங்கள்.
அவனை அடியோடு அழித்து வந்தால் உங்களை 8 பேர்களையும் திருமணமாக மறுமணம் முடிச்சுக்கிட்டு.
அப்படியா?
ஓ, அதை கேட்டு சரி என்று சம்மதித்து தெய்வேந்திரன் 8 சிங்கங்களாக மாற அந்த சிங்கத்தின் மேலே ஏறி ஆயிரம் உள்ள பூத படைகளோடு மச்சரிசுவனத்தை முற்றுகையிட்டு மகிஷாசுரனோடு யுத்தம் செய்தார். 7 நாள் வரைக்கும் இடைவிடாது யுத்தம் நடந்தது.
ஆஹா.
கடைசியிலே மகிஷாசூரன் எருமையாக வாரி உருமாறி மாய வேலையை காட்டினான். அம்மாள் 8 சக்திகளும் ஒரே சக்தியாக நின்று மண்ணு மண்ணும் ஒரே வடிவமாக முத்து மாலையம்மை முத்தாரம் கழுத்திலே ஜோதி மின்ன அவள் ஒரு வடிவம் எடுத்து அந்த முத்தாறு வில்லை வளைத்து நாணை ஏற்றி எருமத்தலை அறுத்து கீழே தள்ளினாள். எருமத்தலை அறுக்கும் வேளை ஒரு யானத்தலை முளை தீடுமா? அந்த யானத்தலை அறுக்கும் வேளை அசுவத்தலை முளைத்திடுமா? அசுவத்தலை அறுக்கும் வேளை அங்கே அறுக்கும் வேளை ஒரு ஆட்டுத்தலை முளைத்திடுமா?
அதுவத்தாலே அருக்குவளை அரைக்குவளை ஆட்டுத்தாலே முளைத்திடுமா.
அப்படி யானத்தலை அறுத்தால் ஒரு ஆட்டுத்தலை முளைத்தது. ஆட்டுத்தலை அறுத்தால் பழையபடி அசுவத்தலை முளைத்தது. தலையை அறுக்க அறுக்க முளைத்த உடனே இவன் ஆயுதத்தாலே சேவிக்க முடியாது என்று அம்மை சிங்க வடிவம் கொண்டு அவன் மார்பை பிளந்து உதிரத்தை அள்ளி சுத்தி ஆடக்கூடிய பூதங்களுக்கெல்லாம் சூறையாக கொடுத்து கடைசியாக செய்த குற்றத்தை உணர்ந்து அவன் தாயே அபயம் அபயம் என்னை மன்னிக்க வேண்டும் என்றான்.
சரி, ஆஹா.
கடைசியாக எனக்கு வரங்கூடு என்று அவன் கேட்க அவனை 8 சிங்கமாக மாற்றி அம்மையர்கள் 8 பேரும் சிங்க வாகனத்தோடு வரக்கூடிய வேளையில் வைரவ கடவுளை சிறு குழந்தையாக்கி சுவாமி இடைவெளியில் போட்டிருந்தார். அந்த குழந்தையை எடுத்துக் கொண்டு கைலாச வந்தார்கள். நீங்க உதிரவாயோடு இருப்பதினாலே பூலோகம் போக வேண்டும் என்று சுவாமி முடிவு செய்தார். எல்லா வரங்களையும் சிவனிடத்திலே பெற்று முத்துமாலை உலகளந்தால் 3 முகம் கொண்டால் முப்படைய பேச்சியம்மாள் உச்சிம உதரகாளி 8 பேரும் பூலோகம் வந்தார்கள். பாண்டிய நாட்டிலே வந்து அம்மை பாண்டிய மன்னனிடத்திலே வந்ததினாலே அம்மாளுக்கு அவள் முத்தாரம் அனுபவித்து அவளுக்கு பூஜை பண்ணினான். அப்படி பாண்டியனிடத்திலே முத்தாரம் பெற்றதினாலதான் அந்த அம்மைக்கு முத்தாரம்மை என்று பெயர் வந்தது. முத்து மாலை என்றாலும் ஒண்ணுதான், ஆரம் என்றாலும் ஒண்ணுதான். ஆரம் என்றால் வடமொழி வார்த்தை, மாலை என்றால் தென்மொழி. அப்படி முத்தாரம் பெற்றதினாலே அவளுக்கு முத்தாரம்மை என்று பெயர் வந்தது.
அக்காதங்க 8 பேரும் நாட்டில் உள்ள எல்லா சிவதலங்களையும் சுற்றி குலசேகரப்பட்டினம் என்று நகரத்தை கண்டவள், இந்த தலத்தை விட்டால் நமக்கு வேறு தலம் கிடையாது என்று சுவாமி என் பக்கத்திலேயே நீ இருக்க வேண்டும் என்று அம்மாள் வரம் பெற்றதினாலே ஈஸ்வர பெருமான ஞானமூர்த்தியாக வந்து அம்மாள் வலப்பாகம் இடந்தார். அப்படி அம்மாளும் சாமியுமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் ஒரே ஒரு ஸ்தலம் குலசேகரப்பட்டினம் தான். அப்படி காளி சுரூபத்தோடு இருக்கக்கூடிய இடத்திலே சிவபெருமான் பக்கத்திலே இருப்பது குலசையை தவிர வேற எந்த இடத்திலும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், எந்த இடத்திலும் கிடையாது. அப்படி ஞானமூர்த்தியாகவும் அம்மாள் முத்தாரையம்மையாகவும் குலுவிட்டு இருந்தார். அப்படி இன்றைக்கும் நவராத்திரி விழாக்களிலே கடற்கரை ஓரம் அந்த 10வது தசன்னா 10 தசரா அன்று எல்லா பக்தர்களும் காளி வேஷங்கள் போட்டு அவரவர் தகுந்தபடி என்ன என்ன வேஷம் போடுறாங்களோ அந்த வேஷங்களை போட்டு வஞ்சன ஜூனியம் வீணியம் எது இருந்தாலும் சரி இன்றைக்கும் பறந்து ஓடுகின்றது. தசரா நாளிலே அந்த சூர சங்கார அம்மாள் சப்பரத்திலே சென்று சிங்க வாகனத்திலே சென்று மகிஷாசுரனோடு யுத்தம் செய்து தலையை இன்றைக்கும் ஒவ்வொரு தலையை அறுப்பதை எல்லா பக்தர்களும் கண்ணால பார்க்கலாம்.
சபாஷ்.
தலையை அறுக்க அறுக்க முளைக்குகின்றது. அம்மை அதே விசேஷத்தை இன்றைக்கும் பக்தர்கள் நடத்தி காட்டுகின்றார்கள். யாராரு என்ன என்ன வேண்டி வருகின்றார்களோ அத்தனை செல்வங்களையும் அம்மை வாரி வாரி கொடுக்குகிறார். வள்ளல் மனைவியாச்சு, அதனால வாரி வாரி கொடுக்கிறார். எல்லா மக்களும் எல்லா நன்மைகளை பெற்று முத்தாரம்மையோட திருவரினாலே மாங்கிலிய பெண்கள் எல்லாம் மாங்கிலியம் தழைக்க, பசியாமல் என்றென்றைக்கு மக்கள் வார்தலே புசிக்க, எல்லா மக்களும் இன்புற்று அம்மையை வணங்கி வாழ்கிறார்கள் என்று இத்துடன் இந்த கதையை அடித்தேன் பூர்த்தி செய்கிறேன்.